இந்த மரம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டேங்க. இது புத்திரன் ஜீவிங்க இந்த மரத்துக்கு பேர். தென்னை மரத்தில் மகோகம் ஏற்றி விட்ட மாதிரியே மகோகனி மரத்துலேயுமே மிளகு நாற்று ஏற்றி விடலான்னு அதுக்காகவும் வச்சுருக்கிறோங்க. உள்ளே பாக்கு வச்சுருக்குதுங்க. இப்போ இதெல்லாம் இனி உழவு ஓட்ட வேண்டாம் அப்படிங்கிற இதில் தான் வந்து செம்பருத்தி நாற்று நட்டிக்கிறோம். செம்பருத்தி பூ ஏற்கனவே நாட்டு செம்பருத்தி எங்கிட்ட இருக்குதுங்க நிறையா. அதுலேருந்து பூவை எடுத்து காஞ்ச காய வச்சு நாங்கள் டீ போடுறதுக்கும் கொடுப்போங்க. சோப்பு செம்பருத்தி பூ சோப்பும் செஞ்சிட்ருக்குறோங்க. இது கொக்கோ மரம்ங்க. நாங்கள் ஒரு அப்போ போ இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இது மூணாவது வருஷம் மரம்ங்க. இது ஒரு இருபத்தஞ்சி நாற்று தான் வாங்கி வச்சுருங்க. அதில் ஏதோ கொஞ்சம் எல்லாம் போனது போக இப்போ ஒரு பத்து செடிக்கு தான் இருக்குதுங்க. கொக்கோ காய் காய்ச்சிருக்குது. இதில் தென்னை மரத்தில் வந்துட்டு மிளகு ஏற்றி விட்ருக்குறோங்க. மகோகனியும் வச்சுருக்குறோம். தென்னை மரத்தில் மகோகம் ஏற்றி விட்ட மாதிரியே மகோகனி மரத்துலேயுமே மிளகு நாற்று ஏற்றி விடலான்னு அதுக்காகவும் வச்சுருக்குறோங்க. உள்ளே பாக்கு வச்சுருக்குதுங்க. இப்போ ஜாதிக்காய் நாற்று வச்சுருக்குறோங்க இதுக்குள்ளே. இதெல்லாம் பட்டிங் பண்ணின ஜாதிக்காய் நாற்றுங்க. இப்படி ரெண்டு ல மூணு லைனாக வச்சுருக்குறோங்க. அதே மாதிரி இதில் கொடம்புளி நாற்றுங்க, செம்பருத்தி செடிகளுமே நிறைய நட்டியிருக்கிறோங்க. இப்போ இதெல்லாம் இனி உழவு ஓட்ட வேண்டாம் அப்படிங்கிற இதில் தான் வந்து செம்பருத்தி நாற்று நட்டிக்கிறோம். செம்பருத்தி பூ ஏற்கனவே நாட்டு செம்பருத்தி எங்கிட்ட இருக்குதுங்க நிறையா. அதுலேருந்து பூவை எடுத்து காஞ்ச காய வச்சு நாங்கள் டீ போடுறதுக்கும் கொடுப்போங்க. சோப்பு செம்பருத்தி பூ சோப்பும் செஞ்சிட்ருக்குறோங்க. அதான் நம்ம தோட்டத்தில் இருக்கிற குப்பை மேனி நம்ம தோட்டத்தில் இருக்குதுங்க. சோற்று கற்றாழை இருக்குது, செம்பருத்தி இருக்குதுங்க. அப்புறம் வெட் வெப்பாலை இலைகள் இருக்குதுங்க. வெப்பாலை ஆயிலும் செய்து கொடுக்குறோங்க, வெப்பாலை சோப்பும் செய்கிறோம். அப்புறம் குப்பைமேனி சோப்பு, ஆலோவேரா சோப்புங்க. கஸ்தூரி மஞ்சள் நம்மளுது இருக்குதுங்க. கஸ்தூரி மஞ்சள் சோப்பு செய்கிறோம். வேப்பிலை சோப்புங்க, துளசி சோப்பு, திருநீற்று பச்சிலை சோப்பு, அப்புறம் வெப்பாலை சோப்புங்க. அப்புறம் ரோஜா பூ நம்மளது பன்னீர் ரோஸ் இருக்குதுங்க. அதை எல்லாமே எடுத்து காய வச்சு நாங்கள் டீ போடுறதுக்கும் போட்டுக்குவோம். சோப்பும் எல்லாம் செய்துக்குவோங்க. குளியல் பொடி செய்யறதுக்கு, அப்புறம் ஷாம்பு பவுட்ரு செய்கிறோமுங்க. இதுக்கெல்லாமே நாங்கள் அதுக்கெல்லாம் பயன்படுத்திக்குவோம். இப்போ இதில் நாங்கள் வீட்டு தேவைக்காக மரவள்ளி கிழங்கு ஒரு பத்து குச்சிக்கு நட்டியிருக்கிறோமுங்க. இப்போ இதில் செம்பருத்தி செடிகளுமே ஒத்த நாட்டு வெரைட்டி செம்பருத்தி நட்டியிருக்கிறோம். இது கீரை, புதினா கீரைங்க. இதெல்லாமே புதினா கீரைங்க. இது ஜாதிக்காய் செடிங்க. அது எல்லாம் புதினா கீரை. ஓரத்தில் வந்து முருங்கை மரங்கள், முருங்கை மரங்கள் எல்லாம் இருக்குதுங்க. இது நாங்கள் முருங்கை இலையை பவுடர் செய்யறதுக்காக பறிச்சுக்குவோங்க இதெல்லாம். அப்புறம் இது வந்து முள் சீத்தா மரங்க, முள் சீத்தா மரங்கள்லாம் இருக்குதுங்க. இது வீ வீட்டு தேவைக்காக கத்திரி நாற்று நட்டுருந்துங்க இதெல்லாம். அப்புறம் ஓரத்தில் இதெல்லாம் வெட்டி வேருங்க. இதெல்லாம் இருக்குது இல்லைங்க, இதெல்லாம் வெட்டி வேருங்க. இது இதெல்லாம் இது வந்து நெல்லிக்காய்ங்க, பெரிய நெல்லிக்காய் மரம், நாட்டு வெரைட்டிங்க. நம்ம தோட்டத்தில் நிறைய மரங்கள் இருக்குதுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், நாங்கள் ஹைப்ரிட் எதுவுமே நட்ட மாட்டோமுங்க. நாட்டு ரகங்கள் மட்டும்தான் நட்டுவோங்க.
அதே மாதிரி இது வந்து முள் சீத்தா மரம்ங்க. இது கேன்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இந்த பழத்தை சாப்பிட்றாங்க. இந்த இலை இலையும் மருத்துவத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. இப்போ வாங்க காமிக்கிறேன் காய். இந்த மரம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இது புத்திரன் ஜீவிங்க இந்த மரத்துக்கு பேர். இது வந்து நாட்டு சீத்தாப்பழம். இதுவுமே முள் சீத்தா மரம் தானுங்க. மேலே பிஞ்சு பூ காய் தெரியுதுங்களா? இது பிஞ்சு. சுண்டக்காய் செடியுமே நாங்கள் எங்கே முளைச்சாலும் விட்டுருவோங்க, அதை வெட்ட மாட்டோம். சுண்டக்காய் செடி வாங்க. இது வந்து ஆல் ஸ்பைசஸ்பாங்க. பிரியாணியில் இப்போ போடுவோம் இல்லைங்க இலை, இது ஆல் ஸ்பைசஸ்ங்க. இது இந்த சீத்தா வந்து சிவப்பு சீத்தாங்க, நாட்டு வெரைட்டி சிவப்பு சீத்தாங்க இது. இப்படி வாங்க. இது அத்தி மரம்ங்க. இது அது அத்தி. இந்த மரம் அப்படித்தானுங்க. இந்த பெரிய மரம் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு இது இலுப்ப மரம்ங்க. இலுப்பெண்ணையெல்லாம் பலகாரம் செய்யறதுக்கும் சரிங்க, தீபத்துக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப உயர்ந்த ம எண்ணெய்ங்க இலுப்பெண்ணெய்ங்கிறது. இதெல்லாம் காஃபி செடிங்க. காஃபி இந்த வருஷம் காய்ச்சிருக்குதுங்க. இப்போதான் காய் தெரியுது பாருங்க. இதெல்லாம் காஃபி, இதெல்லாம் பாருங்க. இதுவும் அப்படித்தானுங்க. வச்சு பார்க்கலாம் நம்ம கிளைமேட்டுக்கு வருமா என்னங்கிறதுக்காக.
ஆப் ஆப்பிளே வருதுங்க நம்ம கிளைமேட்.
சரி சரி வச்சு பார்க்கலாங்கிறக்காகத்தான் வச்சோமுங்க. இந்த வருஷம் காய்ச்சிருக்குது. இதில் ஒரு ஐம்பது நாற்று இருக்குமுங்க காஃபி செடியில். இப்படி வாங்க, மிளகு காமிக்கிறவாங்க. இது வந்து கொடம்புளி கேள்விப்பட்டிருப்பீங்களா?
கொடம்புளி.
கொடம்புளிங்க. கேரளாவில் நிறைய இது வந்து மருத்துவ குணமான புளிங்க. மீன் குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க இது கொடம்புளி செடிங்க.
சரி, இது மிளகுங்க. இது கரிமுண்டாங்கிற வெரைட்டிங்க. இது கொஞ்சம் வெயில தாங்கி வரக்கூடியதுங்க. இந்த வருஷம் காய்ச்சிருக்குதுங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்கிறோம்.